Audio Jungle.
Mayiladuthurai அருகே நீடூரில் வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவை திரும்ப பெற வலியுறுத்தி எஸ்டிபிஐ கட்சியின் சார்பில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட அக்கட்சியின் மாநில தலைவர் நெல்லை முபாரக் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது தமிழகத்தில் டெல்டா பகுதி என்பது பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக கடந்த ஆட்சியில் அறிவிக்கப்பட்டுள்ளது. பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தில் ஒன்றிய அரசு நிறுவனங்களோ கார்ப்பரேட் நிறுவனங்களோ நிலம், நீர், காற்று உள்ளிட்டவற்றை மாசுபடுத்தும் எந்த திட்டங்களையும் செயல்படுத்தக்கூடாது என்பது பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தின் முக்கிய அம்சமாகும். ஆனால் அடிக்கடி இப்பகுதிகளில் ஓ என் ஜி சி நிறுவனத்தின் எண்ணெய் கிணறுகளை தூர்வாருகிறோம், ஆய்வுப் பணிகளை மேற்கொள்கிறோம் என்ற பெயரில் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் என்பதை சீர்குலைக்கும் வகையில் சில நடவடிக்கைகள் எடுக்கப்படுகிறது. இது இது இங்குள்ள சூழலியல் ஆர்வலர்கள் மட்டுமின்றி இப்பகுதியில் வாழ்கின்ற மக்களுக்கும் அச்சத்தை ஏற்படுத்துகின்றது. இதனை எஸ்டிபிஐ கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. இதனை எஸ்டிபிஐ கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தில் நீர், நிலம், காற்று ஆகியவற்றை மாசுபடுத்தும் எந்த திட்டத்தையும் செயல்படுத்த அனுமதிக்க மாட்டோம் என்கின்ற சட்டத்தை தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும் என எஸ்டிபிஐ கட்சி கேட்டுக்கொள்கிறது. சிறுபான்மையினர் மாணவர்கள் வெளிநாடுகளிலேயே உயர்கல்வி பயில்வதற்காக செல்லும் போது பத்து மாணவர்களுக்கு ஆண்டிற்கு முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் கல்வி மானியம் வழங்கப்படும் என அறிவித்து அதற்காக மூன்று புள்ளி ஆறு கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கியுள்ளது. அதனை எஸ்டிபிஐ கட்சி வரவேற்கிறது. இஸ்லாமிய மாணவர்களின் கல்வி உயர்வுக்காக தமிழக அரசு வழங்கியுள்ள இத்திட்டத்தை எஸ்டிபிஐ கட்சி முழுமையாக வரவேற்கிறது. இஸ்லாமிய மாணவர்களின் கல்வி உயர்வுக்காக தமிழக அரசு வழங்கியுள்ள இத்திட்டத்தை எஸ்டிபிஐ கட்சி முழுமையாக வரவேற்கிறது. அதே நேரம் இந்த அரசாணையில் முப்பது வயதிற்கு உட்பட்ட பத்து மாணவர்கள் மட்டுமே உயர்கல்வி பயிலலாம் என்ற அறிவிப்பு உள்ளது. இதன் காரணமாக முப்பது வயதிற்கு மேற்பட்ட மாணவர்கள் உயர்கல்வி பயில்வதற்கான வாய்ப்பு இல்லாத சூழல் உள்ளது. இதனை வரும் காலங்களில் இந்த திட்டம் செயல்படாத நிலைக்கு செல்லும் சூழல் ஏற்படும். எனவே உடனடியாக தமிழக அரசு சிறுபான்மை மக்களுக்கான உயர்கல்வி திட்டத்தில் வயது வரம்பினை மாற்றி அமைத்து இத்திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என கோரிக்கை விடுக்கிறோம். அதேபோல் வக்ஃபு திருத்த சட்ட தமிழகத்தில் எந்த வகையிலும் எந்த நிலையிலும் செயல்படுத்தப்படாது என தமிழக முதல்வர் அறிவித்துள்ளார். அதேபோல் சட்டமன்றத்திலே அதற்கு எதிரான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதனை எஸ்டிபிஐ கட்சி மற்றும் தமிழகத்தில் உள்ள அரசியல் கட்சியினர் வரவேற்றுள்ளனர். அதே நேரம் சிறுபான்மை மக்களின் தலைக்கு மேலே தொங்கும் பச்சை போல் எங்கே இந்த வக்ஃபு சட்டம் நிறைவேற்றப்பட்டு விடுமோ என்கின்ற நிலை உள்ளது. எனவே தமிழக அரசு வலுவான சட்ட போராட்டத்தினை உச்சநீதிமன்றத்தில் நடத்திட வேண்டும்.
எந்த நிலையிலும் வக்ஃபு சொத்துக்களை அதன் சட்ட திருத்த மசோதாவில் உள்ளது போல் பகைமாற்றம் செய்வதை தடுக்கும் வகையிலான வருவாய்த்துறை உத்தரவை தமிழக அரசு வெளியிட வேண்டும். இதன் மூலமாக சிறுபான்மை இஸ்லாமியர்கள் பயன்பெறும் விதமாக அறப்பணிகளுக்கு பயன்படுத்தும் விதமாக வக்ஃபு சொத்துக்கள் முழுமையாக பாதுகாக்கப்பட வேண்டும் என இந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக தமிழக அரசை நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். இப்பகுதி மக்களின் நலன் கருதி இங்கு பல்வேறு தொழிற்சாலைகளை உருவாக்க தமிழக அரசு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். தமிழக அரசுக்கு நாங்கள் கோரிக்கை விடுக்கிறோம். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கூட்டணி குறித்து நடவடிக்கை மேற்கொள்ள கூடுதல் அவகாசங்கள் உள்ளது. எங்களது கட்சியின் பொதுக்குழுவினர் கூடி கூட்டணி குறித்து முடிவெடுப்பார்கள் என தெரிவித்துள்ளார்.
முக்கிய அச்சாரமாக விளங்குகிற இந்த நிதி உதவியை, இந்த ஸ்காலர்ஷிப் திட்டத்தை எஸ்டிபிஐ கட்சி வரவேற்கிறது. அத்தோடு இந்த அரசாணையில் முப்பது வயதிற்கு உட்பட்ட மாணவர்கள் மட்டும்தான் பயன்பெற முடியும் என்று சொல்லியிருக்கிற அந்த அரசாணை இந்த மேற்கொண்ட பத்து மாணவர்கள் அதில் பயன்பெற முடியாத ஒரு சூழலை உருவாக்கும். எதிர்காலத்தில் இதனுடைய உண்மையான நோக்கம் அது இல்லாமல் ஆகிற வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே இதில் பயன்பெறுகிற மாணவர்கள் முப்பது வயதிற்கு உள்ளே தான் இருக்க வேண்டும் என்கிற அந்த விதி இதுவரை தமிழகத்தில் எந்த ஸ்காலர்ஷிப்பிலும் பின்பற்றப்படாத விதி. எனவே அதனை உடனடியாக தமிழக அரசு நீக்கி முழுமையான முறையில் இந்த வருடத்திலிருந்து அதற்கு போதுமான விளம்பரங்களை செய்து சிறுபான்மை முஸ்லீம் மாணவர்கள் உயர்கல்வி கற்கிற வகையில் மூன்று புள்ளி அறுபது கோடி ரூபாயையும் உபயோகப்படுத்துகிற விதத்தில் தமிழக அரசு அதற்கான நடவடிக்கைகளை அரசாணையை திருத்தி நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் தமிழக அரசிற்கு கோரிக்கை வைக்கிறோம். அதுபோல வக்ஃபு சட்டம் இப்பொழுது நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறது. இந்த சட்டம் எந்த முறையிலும் எந்த சூழலிலும் தமிழகத்தில் நடைமுறைப்படுத்தப்படாது என்று தமிழகத்துடைய முதல்வர் அறிவித்திருக்கிறார். தமிழகத்துடைய சட்டமன்றத்திலே அதற்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. எஸ்டிபிஐ மற்றும் சிறுபான்மை அமைப்புகள் அதுபோல அரசியல் கட்சிகள் இதனை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனாலும் கூட இந்த சிறுபான்மை முஸ்லீம் சமூகத்தினுடைய தலையிலே தொங்குகிற கத்தியைப் போல இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தினுடைய அந்த நடவடிக்கைகள் இன்றைக்கும் ஒரு ஆபத்தான, எங்கே இது நிறைவேற்றப்பட்டு விடுமோ என்கிற ஒரு சூழல் இப்பொழுது நிலவி வருகிற நிலையில் வலுவான சட்ட போராட்டத்தை தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் நடத்திட வேண்டும். எந்த நிலையிலும் தமிழகத்திலே வக்ஃபு சொத்துக்கள் அது அந்த வக்ஃபு திருத்த சட்டத்தில் இருக்கிறது இருப்பதைப் போல அது வகை மாற்றம் செய்வதை தடுக்கிற வகையிலான வருவாய்த்துறை உத்தரவை தமிழக அரசு வெளியிட வேண்டும். இதன் மூலமாக லட்சக்கணக்கான சிறுபான்மை முஸ்லீம்களுடைய எதிர்காலத்திற்கு பலனளிக்கிற நல்ல நோக்கத்திற்காக அறநிலைய பணிகளுக்காக வழங்கப்பட்டிருக்கிற இந்த தொ இந்த சொத்துக்கள் எல்லாம் முழுமையாக பாதுகாக்கப்படுவதற்காக தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக தமிழக அரசை நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். நான்காவதாக, இந்த பகுதியில் அதிகமாக வெளிநாடுகளுக்கு சென்று சிறுபான்மை சொந்தங்கள் அந்நிய செலாவணியை ஈட்டி வருகிறார்கள். இது இந்த தமிழ்நாட்டிற்கு ஒரு மிக முக்கிய அந்நிய செலாவணியாக இருக்கிறது. அத்தோடு சேர்ந்து இந்த பகுதி மக்கள் வெளிநாடுகளுக்கு சென்று அந்நிய செலாவணியை ஈட்டி வருகிற இந்த நிலையில் இந்த பகுதியிலே மயிலாடுதுறை மாவட்டத்தில் அதிகமான தொழில் நிறுவனங்களை உருவாக்கி அந்த தொழில் நிறுவனங்கள் மூலமாக சிறுபான்மை முஸ்லீம் சொந்தங்கள் உட்பட வெளிநாட்டிலிருந்து சொந்த தமிழ்நாட்டிற்கு திரும்பி வருகிற அவர்களெல்லாம் முழுவதுமாக பயன்பெறுகிற வகையிலான தொழில்துறை திட்டங்களை தமிழக அரசு தீட்டி இந்த சிறுபான்மை சொந்தங்களுடைய எதிர்காலத்தை காப்பதற்கான முயற்சிகளை ஈடுபட்டு செயல்படுத்திட வேண்டும் என்று நாங்கள் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுக்கிறோம்.
சட்டப்பேரவை தேர்தல் கூட்டணிகள் எப்படி அமையும்? அதிமுக விட்டு வெளில வந்தது பிறகு அப்படியே தான் இருக்கீங்க. இன்னொரு இந்த விஜய் கட்சியை போய் மூவ் பண்ணி போறீங்களா? அது கேள்வி கூட வருது.
நிறையா இன்னும் நிறைய நாள் இருக்குது. நான் ஏற்கனவே கொடுத்துருக்கிற எல்லா பேட்டிகள்லையும் சொல்லியிருக்கிறேன். இது சம்பந்தமான முடிவுகளை எஸ்டிபிஐ கட்சியினுடைய மாநில பொதுக்குழு எடுக்கும். காலம் இருக்கிறது. இருக்கிற அரசியல் சூழலை நாங்கள் உன்னிப்பாக கவனித்து வருகிறோம். அதனை அனுசரித்து எங்களது தேர்தல் முடிவுகளை விரைவில் உங்கள் எல்லாத்திட்டையும் சொல்லிட்டு தான் வெளியிடுவோம். நன்றி. வருகை தந்த ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி.